1383 கோடி மதிப்பில் வடசென்னையில் புதிய ஒரு வளர்ச்சி திட்டம் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. தொடங்கி வைத்துள்ள தமிழ்நாடோட முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். ஏன்னா இந்த திட்டத்தினால சுமார் 79 புதிய திட்டங்கள் எப்படின்னா பணிகளுக்கு அடிக்கல் நட்டி நம்ம முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வந்து ஸ்டார்ட் எல்லாம் பண்ணியிருக்காப்புல. அப்படி அது என்னதான் திட்டம்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இதோட பார்க்க போகிறோம். மறந்துடாமல் நீங்கள் எல்லாம் வந்து DMK வந்து ஓட்டு போடுறா இருந்தால் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இந்த 1383 கோடி மதிப்பிலான 79 புதிய திட்டங்களை பற்றி உங்களுக்கு அடுத்து நின்று கமாலை வந்து பின் பண்ணிட்டு போங்க. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 1383 கோடி மதிப்பிலான 79 புதிய திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பெரியார் நகர் அரசு மருத்துவமனையில் பயன்படுத்துவதற்காக மருத்துவ உபகரணங்கள் வந்து வழங்கி 29 முடிவற்ற பணிகளை முதல்வர் ஸ்டாலின் வந்து திறந்து வைத்துள்ளனர். முதல்வர் ஸ்டாலின் 4/12/2024 ஆண்டு அன்று சென்னை வால்டாக்சி சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வடசென்னை வளர்ச்சி திட்ட விரிவாக்க பணிகளின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம், பெருநகர சென்னை மாநகராட்சியில் சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீர்க்கற்று வாரியம், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிரமான கழகம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை ஆகியவற்றை துறைகளின் சார்பில் சுமார் 1383 கோடி ரூபாய் மதிப்பிலான 79 புதிய திட்ட பணிகளுக்கான அடிக்கல் வந்து நட்டி சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் வால்டெக்ஸ் சாலையில் 129.50 கோடி ரூபாய் மதிப்பில் 700 புதிய குடியிருப்புகள் கட்டுதல் மற்றும் டான்ஸ்லி மருத்துவமனை சாலையில் 143.56 கோடி ரூபாய் மதிப்பில் 776 புதிய குடியிருப்பு கட்டுதல், கொன்னூர், திருவேற்றூர், பெரம்பலூர் சென்ட்ரல் நிழல் சாலை, கொட்டித்தோப்பு, திவிக நகர், சந்திரயோகி சமாதி சாலை, புழல் மற்றும் விலங்காடுபாக்கம் ஆகிய இடங்களில் சுமார் 57 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய சமுதாய கூடங்கள் கட்டுதல், 21 கோடி ரூபாய் மதிப்பிலான தண்டையார்பேட்டையில் விளையாட்டு அரங்கம் அமைத்தல், வில்லிவாக்கம் மற்றும் அகத்தியார் நகர் மற்றும் ராயபுரம் மற்றும் மூலக்குளத்தூர் விளையாட்டு திடல் அமைத்தல், கொளத்தூர் மற்றும் ஜவஹர் நகர் மற்றும் பெரியார் நகர் நூலகங்களை 4 கோடி ரூபாய் மதிப்பில் மேம்படுத்துதல், கொளத்தூரில் சேர்த்து 30 கோடி மதிப்பிலான மக்கள் சேவை மையம் கட்டுதல், கொளத்தூர் மற்றும் நேர்மை நகரில் 36.50 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய ஒரு காவல் நிலையம் வந்து கட்டுதல் என 421 கோடி ரூபாய் மதிப்பிலான 15 புதிய திட்டங்கள் வந்து பணிகள் அடிக்கல் வச்சு எப்படின்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பெருநகர் சென்னை மாநகராட்சி சார்பில் மாதவரம் பேருந்து முனையம் மற்றும் விநாயகபுரம் பேருந்து நிலையத்தை மேம்படுத்துதல், எண்ணூர் மற்றும் கொடுங்கையூர் எருக்காஞ்சேரி மற்றும் பேசின் பாலம், பெரம்பலூர், புரசைவாக்கம், அயனாவரம் ஆகிய இடங்களில் மாநகராட்சி பள்ளிகளுக்கு கூடுதல் வகுப்பறை கட்டுதல் வந்து பணிகள் எப்படின்னா அடிக்கல் வச்சிருக்காங்க. மாத்தூர், கொடுங்கையூர், ராயபுரம், பெரம்பலூர், வண்ணார்பேட்டை மற்றும் சோலையாம்தெரு, பெரிய தம்புத்தேரி மற்றும் வால்டக் சாலை, பேசின் பாலம் மற்றும் கத்பட பிரதான சாலை மற்றும் சண்முகத்தெரு, தொனாய் நகர் ஆகிய இடங்களில் உயர்பயிற்சி செய்யும் வந்து கூடங்கள் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. வியாசர்பாடி மற்றும் பெரம்பலூர் ஆகிய இடங்களில் விளையாட்டு மைதானங்கள், வில்லிவாக்கத்தில் மறுவாழ்வு மையம் அமைத்தல், கொடுங்கையூர் சமுதாய கூடம், தேஸ்பட்டு சுற்றுச்சூழல் பூங்காவை மேம்படுத்துதல், கத்திவாக்கம் மேம்படுத்தப்பட்ட நகரப்புற சுகாதார நிலையத்தை கூடுதல் வந்து கட்டாயம் வந்து எப்படின்னா கட்டுறதுக்காண்டி, ராயபுரம் மற்றும் தண்டையார்பேட்டை ஆகிய இடங்களில் மழை நீர் வடிகட்டல் பணிகள், காசிமேடு, கொளத்தூர், பல்லவன் சாலை ஆகிய இடங்களில் எரிவாயு தகனக மேடை அமைக்கும் பணிகள், குளங்களை சீரமைக்கும் பணிகள், மண்டலம் 1ல இருந்து 8 வரையிலான உள்ள மின்மாற்றிகளை சுற்றி அழகுபடுத்தும் வகையிலும் பாதுகாப்பு நோக்கிலும் அமைக்கப்பட்டுள்ள பார்வை மறைப்பான்களை பெரம்பலூர் இறைச்சி கூடம் அமைக்கும் பணிகள், கோடப்பாக்கம் மகப்பேறு மருத்துவமனையில் மேம்படுத்துதல் என 204 கோடி மதிப்பிலான சுமார் 45 புதிய திட்டங்கள் வந்து அடிக்கல் வச்சிருக்காங்க. சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் நிறக்கற்று வாரியம் சார்பில் குடிநீர் குழாய்களை வந்து சீரமைத்தல் மற்றும் கழிவுநீர் உத்தி நிலையங்களில் கட்டமைப்பை வந்து வலுப்படுத்துதல் என 440 கோடி மதிப்பிலான சுமார் 13 திட்டப்பணிகள், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தினால் சார்பில் தடையில்லா மின்சாரம் வழங்கிட டேவிசன் தெருவில் 33/11 கிலோ வாட் துணை மின் நிலையம் அமைத்தல் மற்றும் 310 RMU மின் உபகரணங்கள் நிறுத்துதல் என சுமார் 70 கோடி மதிப்பிலான 2 திட்டப்பணிகள் வந்து அடிக்கல் எல்லாம் வச்சிருக்காங்க. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் துறைமுகத்தில் 269 புதிய குடியிருப்புகளை வந்து கட்டுதல், புளியந்தோப்பில் 612 புதிய குடியிருப்புகளை வந்து கட்டுதல் மற்றும் எல்லிஸ்புரத்தில் 65 புதிய குடியிருப்புகளை வந்து கட்டுதல் மற்றும் என 134 கோடி மதிப்பிலான 3 புதிய திட்டங்கள் வந்து அடிக்கல் எல்லாம் வச்சிருக்காங்க. என மொத்தம் சேர்த்துங்க 1268 கோடி மதிப்பிலான 79 புதிய திட்டங்களை வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து அடிக்கல் வச்சு பணிகளை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இந்த விழாவில் வந்து இவ்வளவு கோடி செலவு பண்ணி அடிக்கல் வச்சுட்டு ஒரு முக்கியமான விஷயத்த நம்மளோட தமிழக முதலமைச்சர் எப்படின்னா ஸ்பீச்சில் கொடுத்துருக்காப்புல. அது வந்து என்னன்னா, சில பேருக்கு வந்து எப்போதும் விடியல் வந்து ஏற்படாது என்று மு.க. ஸ்டாலின் வந்து தெரிவிச்சிருக்காப்புல. கொளத்தூர் பெரிய நகர் மருத்துவமனையில் மருத்துவ உபகரணங்களை வந்து வழங்குதல், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் பெரியார் நகர் அரசு மேம்படுத்தப்பட்ட இருதய சிகிச்சை பிரிவு, சிறுநீரக சிகிச்சை பிரிவு, நரம்பியல் சிகிச்சை பிரிவு மற்றும் புற்றுநோய் சிகிச்சை பிரிவு, வயிறு மற்றும் குடல் சிகிச்சை பிரிவுகளை பிளாஸ்டிக் சர்ஜரி போன்ற சிறப்பு பிரிவுகள் துவங்கப்பட்டு உயர் சிறப்பு மருத்துவமனையாக அமைக்கப்பட்டுள்ள அம்மருத்துவமனையின் பயன்பாட்டுக்காக சுமார் 77 கோடி மதிப்பிலான புதிய மருத்துவ உபகரணங்களை நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் துவங்கிலாம் வச்சிருக்காப்புல. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 29 முடிவற்ற பணிகளை திறந்து வைத்துள்ளனர். பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் திருவேற்றூர் மற்றும் மணலி மண்டலங்களில் கட்டப்பட்டுள்ள 8 அங்கன்வாடி மையங்கள், மணலி மண்டலத்தில் பல்நோக்கு மையம் மற்றும் மணலி மண்டலம் மற்றும் சின்னமாத்தூர் சாலை, தேவராசன் சாலை ஆகிய இடங்களில் கட்டப்பட்டுள்ள உடற்பயிற்சி கூடங்கள், மணலி மற்றும் தண்டையார்பேட்டை, மாதவரம், ராயபுரம் ஆகிய மண்டலங்களில் கட்டப்பட்டுள்ள பள்ளி வகுப்பறைய கூடுதல் கட்டடங்கள், மணலி மற்றும் மாதவரம் மற்றும் ராயபுரம் ஆகிய மண்டலங்களில் அமைக்கப்பட்டுள்ள விளையாட்டு திடல்கள், மாதவரம் மண்டலம் மற்றும் அம்பத்தூர் ரெட் ஹில்ஸ் சாலையில் அமைக்கப்பட்டுள்ள மியாவாக்கி பூங்கா என மொத்தம் சேர்த்து 38 கோடி மதிப்பிலான அமைக்கப்பட்டுள்ள 29 முடிவேற்ற பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து அப்புறம் வச்சிருக்காப்புல. மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க.